CSK real estate 30 லட்ச ரூபாயில ஒரு அழகான லேண்டுங்க. மாதாவரம் பக்கத்துல புழல் காவாங்கரையில ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா புழல் சிவன் கோயில்ல இருக்கிறோம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு 2 கிலோமீட்டர்ல புழல் சிவன் கோயிலுக்கு அப்படி பேக் சைட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 30 லட்ச ரூபாய்க்கு லேண்டு, 45 லட்ச ரூபாய்க்கு தனி வீடு கட்டுற மாதிரி ஒரு சூப்பர் லேண்டு. 621 சதுரடி வீடுகளுக்கு மத்தியில பக்கத்துலேயே வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா பங்களா டைப்ல வீடுகள் இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. 20க்கு 31ங்கிற சைஸ்ல வீடு உடனே கட்டுற மாதிரி சுத்தியில வீடுகளுக்கு மத்தியில இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு இருக்கோம். மாதாவரத்துல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புழல் சிவன் கோயில்ல இருந்து சரியா வந்து ஒரு 600-700 மீட்டருங்க. வீடுகள்லாம் பாருங்க, சுத்தி வீடுகள் இருக்குது. அதே சமயம் மெயின் ரோடு GND road சரியா ஒரு 1.25 கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம். ஸ்கூல் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம வெங்கடேஸ்வரா ஸ்கூல் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி சின்ன ப்ராப்பர்ட்டிகள்லாம் கிடைக்கிறது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. வெறும் 600 சதுரடிலாம் இங்கே லேண்டே கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லேண்டு எல்லாமே ஒரு கிரவுண்ட்ல போடப்பட்ட லேஅவுட். அந்த லேஅவுட்ல இது கார்னர் ப்ராப்பர்ட்டி, பக்கத்து ப்ராப்பர்ட்டியா வந்திருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, சிட்டிக்கு பக்கத்துல பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அதே சமயம் வெறும் 30 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்குது. 45 லட்சம் ரூபாய் தான் நீங்க தனி வீடே கட்டிக்கலாம். வந்து பாருங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.